Hi friends, welcome back to my channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம மேங்கோ ஐஸ் தான் செய்ய போகிறோம். சம்மர் ஸ்பெஷலுக்காக தான் நான் இந்த மேங்கோ ஐஸ் கொண்டு வந்திருக்கேன். இது ரொம்பவே ஈஸியாக செய்யலாம். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இன்றைக்கி மேங்கோ ஐஸ் செய்கிறதுக்காக த்ரீ மேங்கோஸ் எடுத்திருக்கேன். இதை தோலை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் மேங்கோஸ்லாம் கட் பண்ணி அதிலலாம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூட நம்ம ஒரு கப் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். மேங்கோலேயே சுகர் இருக்கும், அதனால நான் கம்மியாக தான் சுகர் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு சுகர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம மேங்கோவை நல்லா வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து பால் எடுத்துக்கோங்க. அந்த பாலில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை நீங்கள் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனாக நீங்கள் இது கூட ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் பாலை நல்லா க்ரீம் கன்சிஸ்டன்சியில் நல்லா காய்ச்சி நான் இந்த அளவுக்கு சுண்டை வச்சு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு சுண்டை வச்சு தான் நீங்கள் அந்த மேங்கோ ஆட் பண்ணணும். அப்போ தான் ஐஸ்கிரீம் சூப்பராக வரும். இப்போ நம்ம பால் கூட அந்த மேங்கோ ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். எனக்கு இந்த மாதிரி கிடச்சிருந்துச்சு. இதை வந்துட்டு நம்ம எதில் செய்ய போகிறோமோ அதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி இன்றைக்கி டம்ளரில் தான் செய்ய போகிறேன். இது வந்து ஷேப் நல்லாயிருக்கும், அதனால நான் இதுக்கு செஞ்சேன். இப்போ இதில் வந்து நீங்கள் அந்த மேங்கோ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிக்கோங்க. இதே மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம மேங்கோ இதை ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம லப்பர் பேண்ட் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஐஸ்கிரீம் குச்சை நடுவில் செட் பண்ணோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நடுவில் நம்ம ஹோல் போட்டு ஐஸ்கிரீம் குச்சி இந்த மாதிரி நான் செட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை அப்படியே நீங்கள் ஃப்ரீசரில் கொண்டு போய் வச்சிடலாம். இந்த மாதிரி கத்தியை வச்சுட்டு நடுவில் ஹோல் போட்டுக்கோங்க. ஹோல் போட்டு நீங்கள் ஐஸ்கிரீம் ஸ்டிக் வந்து உள்ளே விட்டுக்கலாம். ஓகே, இப்போ எயிட் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எயிட் ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்துட்டோம். நல்லாவே வந்து ஐஸ்கிரீம் வந்து செட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை ரிமூவ் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, இதை நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வாட்டரில் வச்சு ரிமூவ் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். பாருங்கள் எவ்வளோ சூஸியாக ஐஸ்கிரீம் வந்திருக்குன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அண்ட் இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. மேங்கோ ஃப்ளேவர் அப்படியே தெரிஞ்சிச்சு ஐஸ்கிரீமில். ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சம்மருக்கு சூப்பரான ஐஸ்கிரீம்னு சொல்லுவேன்.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. ஸோ அதனால் மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.